என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்.
கட்ட ஒண்ணுமே வேலை தெரியாது, என் உயிரை வந்து வாட்டுற. சீக்கிரம் வேகம் வேகமா எடு.
ஓ பஞ்சாயத்து அண்ணா, எப்ப பாரு என்ன குறை சொல்லிக்கிறீங்க? இந்த பாரு, இவனு தான் நம்ம கூட வேலைக்கு வந்தான். எம்மா நேரம் எண்ணிங்கிறான் பாரு, ஒரு வேலை கூட தெரியாம. பாரு துணி, ஏன்டா உன் துணியில எங்கன்னா தண்ணி படுதாடா?
ஓ கட்டையா கட்டையா, தேவையில்லாதெல்லாம் பண்ணாத. எனக்கு எந்த வேலை கொடுக்குறாங்க நான் செய்யறேன், உனக்கு என்ன கொடுக்குற வேலை கொடுக்குறாங்கன்னா அதை செய்ய நீ.
ஆ, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பஞ்சாயத்து அண்ணா. நோ baby வரானா, ஓனர் வரானா?
எடு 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 எடு.
ம், பத்து ஏக்கரா சேடை உயுது வச்சுக்கிறேன். இவனுங்க இந்த மாதிரி பிடிங்கின்னு இருந்தாக்கா நான் என்னைக்கு நடுவு நட்டு முடிக்கிறது? டேய், நான் என்ன கேட்டுனுக்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு நாற்று கூட சண்டை போட்டுனுக்கிறீங்க.
ஓனர்
நிறுத்துடா, எல்லாம் கட்டையை சொல்லுவான்.
அவனையே நீ நம்பினிரு, எல்லாம் மென ஏற போறாங்க நாத்து முடிச்சுட்டு. இவன் சனி மூலையிலேயே முட்டை பொண்ணுங்கிறான். இவன் எங்க இந்த நாத்து நடுறது?
டேய் கட்டையா, உன்னை தானே கூப்பிட்டுக்கிற, கம்முனுக்கிற.
ஓனர் அது ஒண்ணும் இல்ல ஓனர், வேலை செய்யற சின்சியாரிட்டியில மறந்துட்டேன். ஏய் இங்க என்ன முணு முணுக்கிற? மதியம் சாப்பாடு செய்ய சொன்னீங்கல்ல, இவன் செய்யவே இல்லை. போடா போய் பொரியல் செய்யடா போடா.
ஓனர் நான் செய்யறேன்னு தான் சொன்னேன், இவன் தான் நாட்டை நடுன்னா.
ஓனர் நீங்க இல்லாத போது யாரு? நான் தானே ஓனரு. எல்லா வேலையும் கரெக்டா பாத்துறேன். அங்க பாரு நாற்பது ஆள் நடுறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு செய்யல. இவ்வளோண்டு பொன்னி அரிசி போட்டு ஆக்கி வச்சுக்கிறான். எங்க பத்தம் எப்படி செய்யறான் பாரு. எங்க பெரிய பங்காரன் பாரு, மூங்கன் பண்ணிக்கிறான். வேக வேகமா வேலை செய்ப்பா. ஏய் போ, நீ போய் சாப்பாடு செய் போ, அப்படியே போடா.
கட்டை, நீ இருக்கும்போது நான் ஏன்டா கவலைப்படுறேன்? நீ இருக்கும்போது அந்த இடத்துல எந்த தவறும் நடக்காதுன்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். வீட்டில் உக்காந்து இருந்தால் போர் அடிக்குது இல்லை.
ஓனர் இங்க பார்த்தது போதும், அங்க ஆளுங்க நடுவு நடுறாங்க பாரு, அங்க போய் பார்த்துட்டு போங்க. ஆளு கம்மியாகுதுன்னு கூலி கம்மியா குத்துற போற. எல்லாமே வேலூர்ல இருந்து வந்து எடுக்கிறோம், சும்மா கிடையாது. ஆர்னி பக்கம்.
எப்பா ஒரு அடியா சோறு வச்சாச்சு. இந்த kattaiyan வந்து சும்மா நம்மளை போட்டு கொடுத்து நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சாப்பாடு வடிக்கிற தண்ணியை தான் மூஞ்ச ஊத்திர போறேன். அப்பதான் தெரியும் என் கோவத்தை. ரசம் என்ன ஆச்சுன்னு தெரில, ஒரு எட்டு போய் ரசத்தை பார்ப்போம். கொதிச்சிச்சுன்னா கசக்கும். என்ன இது? காஞ்ச மிளகாய் இருக்கு, தக்காளி இருக்கு, பூண்டு இருக்கு, மிளகு கூட இருக்குதே. நம்ம போட்ட உப்பை மட்டும் காணவே காணோம் ரசத்துல. சரி பார்ப்போம், கொதி வரத்துக்கு இன்னும் பத்து நிமிஷம் ஆகும் போல இருக்குது. வேற எதனா வேலையை பார்ப்போம்.
பொருள் ஆஞ்சி வச்சுக்கிறேன், போய் ஆளுங்களுக்கு சொல்லிட்டு வரேன்.
ஆ சரி, நீ போயிட்டு வா, நான் பொரியல் செஞ்சு வைக்கிறேன்.
ஆ சரி. ஆ.
எல்லா வேலையும் நம்மளே உயிரை பிடிச்சி வாங்குறானுங்க. ஒரு நாலு உருளைக்கிழங்கு, ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், மிளகாத்தூள், உப்பு வச்சா பொரியல் பண்ணுற முடியுமா? மிளகு தூள், சீரகத்தூள்லாம் எங்கேயா? கருவேப்பிலை இல்லை, கொத்தமல்லி இல்லை, இதெல்லாம் வச்சு நான் என்னையா பண்ண முடியும்?
விவசாயி.
நம்மளை மட்டும் அந்த ஆள் வேலை வாங்கி சாவடிக்கிறான். அந்த பெரியவன் எங்கே போனான்னு தெரில. வாமா வா,
ஐயோ, இவன் வேற பார்த்துட்டானே, என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
இப்போதான் உனக்கு பொழுது விடிஞ்சுதா? மணி பதினொன்று ஆச்சு. ஆ ஓனர் மாதிரி பண்ணுற. நானே விடியாகாலம் வந்துட்டேன். போ, உன் மனையை மட்டும் விட்டு வச்சிருக்காங்க பாரு. போய் டக்கு டக்குன்னு போய் நடு போ.
வீட்டுக்காரர் தான் சொன்னேன், சட்டுன்னு வர வேண்டியது தானே. ஏக்கா நடுறதா நடுற, என் மணி சேர்த்து நட்டுரு, நான் அடுத்த மணிக்கு போறேன். பொழுதுக்கு உன் மணியை சேர்த்து நான் நட்டுக்கிறேன்.
ஏமோ நீ முதல்ல நடு, நீ அதுக்கு சப்போர்ட் பண்றதுனால தான் டெய்லி லேட்டா வருது. மோ நடுமா நீ.
டேய் சின்னவனே, நீ எப்படிடா இவ்வளோ பொறுப்பா மாறின? பெரியவன் தான் பொறுப்பில்லா சுத்துறானாப்பா.
நான் பொறுப்பா மாறல, வெறுப்பா மாறிட்டேன். காலையிலேருந்து நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் என்னடானா தெரு தெருவா சுத்திட்டு பொண்ணுங்கள்ட்ட அடி வாங்கிட்டு இருக்கான். என்னைக்கு உனக்கு அடி உள்ள போகுதுன்னு தெரில. அதுவும் அந்த மேலே தெருல தான் விழுன்னு நினைக்கிறேன்.
டேய் உனக்கு மூத்தவனை போய் அப்படி பேசுறியா? அப்படிலாம் பேசக்கூடாது. வேலை எப்படி போகுது?
வேலை எங்கே போகுது? பொழுது போகுது, அங்கே ஊருக்கு கதை போகுது. நீயே போய் கேட்டுக்க. சும்மா என்கிட்ட வேலை செய்கிறவன் டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத.
என்னடா ரொம்ப செலுத்துக்கிற? நான் உன் வயசுல இறங்கணுன்னு வச்சுக்கோ, அஞ்சு ஏக்கரா அண்டை வெட்டாம எகற மாட்டேன்டா மேலே.
அஞ்சு ஏக்கர் வெட்டினியா? இது யாரும் என்கிட்ட சொன்ன மாதிரி இல்லையே. நீ அஞ்சு வீடு தாண்டுனால கேள்விப்பட்டேன்.
இதை வேற கண்டுபிடிச்சிச்சதியா? இங்கே நிற்க கூடாது தடம். ஆமா நித்யா, வேலை நல்லா போதா?
எங்க போகுது ஓனர்? கால் இருந்து நட்டு நட்டு இடுப்பே வலிக்குது எனக்கு.
இப்போ தானே வந்த, அதுக்கு கை வலிக்குது கால் வலிக்குது. நான் ஓனர் வந்த அப்புறம் ஆட்டியை காட்டுறேன்.
ஏ கேவி, வாயை மூடிட்டு சும்மா இரு. எல்லாம் உன் மருமக கிட்ட சொல்லி இடுப்புலாம் போல பல்லு உடச்சு விட்டுருவேன். நான் இருந்து நடுவுக்கே வர முடியாது பாரு.
அம்மா உடச்சு விட்டுருவா வா, யார் ஓடிக்கிறாங்க பார்க்கலாம் வா.
ஆ பாரு, அது நீ உன் மருமக கிட்ட கேளு.
ஆ என்னடா இது, ஒரு கேள்வி கேட்டதுக்கு ஊர் சண்டை மாதிரி பண்ணுங்க. ஏப்பா இனிமேல் கைனி பக்கமே வரக்கூடாது.
பா நல்லா வெந்துடுச்சு போல இருக்கே, சூப்பராக இருக்குப்பா. பார்க்கும்போது நம்மளுக்கே ஆசையாக இருக்குது. சரி ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ஆ ஆ சூப்பராக இருக்குப்பா. கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கு. நம்ம நல்லாவே வைக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் நம்ம கை பக்குவம் உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்திருக்கு. இன்னைக்கு சாப்பாடை போட்டு அசத்திட வேண்டிதான்.
ஐயோ அப்போனங்கிறான், ஐயோ சின்னவனுங்கிறானா? pachaikili உசார் கிட்ட வந்துட்டான்.
ஆ என்னடா இது, இந்த பொதி மாடியா டிராக்டரில் உட்காந்து ஆடிங்குது? ஏய் pachaikili, என்னடா பண்ணுற?
நைனா பார்த்தா தெரியல, நம்ம கொல்லி கேக்குதா அந்த கைனியை ஓட்டிட்டான். பக்கத்துல சித்தப்பா கைனி இருந்து பாரு, அதையும் ஓட்டிட்டான். டீசல் இல்ல, வண்டி தள்ளினு மோட்டர் நீட்டி வச்சுக்கிறேன்.
ஏய் நீ என் பொண்டாட்டி வயசுல புள்ளையா பிறந்ததுக்கு என் பொண்டாட்டி வயசுல ரெண்டு பெரண்டியை கட்டிருக்கலாம்டா. ஏன்டா அவன் கைனிலாம் போய் ஓட்டுற? இந்த மாதிரி சின்ன வயசுல என் உழைப்புல வாழ்ந்தான், இப்போ உன் உழைப்புல வாயிறான். இதுல வேற டிராக்டர்ல டீசல் இல்லைன்னு அங்கேருந்து தள்ளி வந்து விட்டேன். டேய் இந்த வர்றா, இன்னொரு வாட்டி சித்தப்பா கைனி கித்தப்பா கைனிலாம் தொடக்கூடாது. நடு ரோட்டில் ஒன்னால ஓட்டி சந்தோஷப்படுவேன், கைனியில் போய் ஓட்டாதடா.
எது நீ டிராக்டர் ஓட்டுன?
டேய், நான் அதை கூட நம்பிடுவேன்டா. தயவு செஞ்சு மூஞ்சி அப்படி வச்சுக்காதடா. எவன்டா டீசல் இல்லைன்னு ரொட்டேட்டோட தள்ளிட்டு வருவான்?
இந்த pachaikili தள்ளின்னு வருவான்டா. இந்த கையில பரங்கி மல்லியும் இந்த கையில பலாவரம் மல்லியும் ரெண்டுத்தையும் குத்தாலும் அழுக்கா தூக்கின்னு வருவான்டா நானு.
டேய் தூக்குவடா தூக்குவ, நீ எதை தூக்குவன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்பங்காரன் தூங்கிட்டா அவன் பாக்கெட்ல ஆயிரம் ஐநூறு தான் தூக்குவ. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா.
இதுதான் சாக்குன்னு போட்டா கொடுக்குற. நைட்டுக்கு நான் படுக்கும் போது என் பக்கத்துல தலைக்காணி கேப்பல்ல, கொடுக்க மாட்டேன்டா உனக்கு.
அடிக்கடி என் பாக்கெட்ல இருந்து பணம் காணாம போகுது. என்னடா காணாம போகுது காணாம போகுதுன்னு பார்த்தேன். இப்பதான் தெரியுது இவன் தூக்குறான்னு.
எப்போ அது அவன் பண்ற வேலை இல்ல. பக்கத்து வீட்டு பாட்டிக்கு அப்பப்போ போகும்போது வரும்போது வச்சிக்க வச்சிக்கன்னு காசு கொடுத்துட்டு வரல, அந்த வேலை.
திருப்பியும் அதே லைனுக்கு வரானே, இவனை எப்படி தசை திருப்பது? ஏய், அங்க நாற்பது ஆள் வேலை செய்யறாங்க பாரு, அவங்கள போய் பாரு, இங்க நிக்காத ஓடு.
எந்த வேலையா இருந்தாலும் என்னையே விடு. உன் பெரிய புள்ளைய பத்திரமா வச்சுக்க, பொக்கிஷம் மாட்டோம்.
எப்பா இப்போதான்ப்பா நீ என் அப்பான்னே தெரியுது.
என்னடா உம்மா என்ன சொன்னாலா?
தூ, எப்போ பார்த்தாலும் உனக்கு இந்த திருட்டு புத்தி தான். தம்பியை திட்டினல என் எதிரா, அத சொன்னேன்.
ஓனர், சாப்பாடு சூடா ரெடி ஆயிடுச்சு, ஒரு வாய் சாப்பிட்டு போங்க.
ஏய், நான் என்னைக்குடா நேரம் கட்ட நேரத்துல சாப்பிட்டு இருக்கிறேன்?
வாங்க ஓனர், ஒரு வாய் சாப்பிட்டு போங்க.
அவரு சாப்பிடலாம் விடுங்க, நான் சாப்பிட்றேன், வாங்க போவோம்.
வாப்பா போலாம். சூடா ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், சாப்பாடுலாம் நல்லா வச்சு வச்சிருக்கேன்.
இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
ம், என்ன பண்றது, ஊருக்கெல்லாம் பத்து ஏக்கரா வச்சுங்கிறான்னு சொல்லிட்டு தெரியும். ஆனா பத்து பைசா கூட பாக்கெட்ல இல்லைன்னு தெரியுமா யாருக்காவது? எப்படி காசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? போன அறுவடைக்கு நெல் ஏத்தந்து இன்னும் காசு வரல. என்ன பண்றது? பணம் வந்தாலும் பீரோவில் எத்தும் போய் வைப்பேன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. காலையில் லோன்காரன் வருவான், லோன்காரனுக்கு கட்டணும், மொத்த பணமும் காலி ஆகிடும். பத்து ஏக்கரா நெல் அறுத்தாலும் ஒரு புடி நெல் எடுத்து குத்தி சாப்பிட முடியாதுடா எங்களால். அதுதான்டா விவசாயியோட நிலைமை. பணம் இல்லை சாப்பாடு இல்லைன்னு சோர்ந்து போயிடும்னு நினைக்கிறியாடா? தலை மேல துண்டு போட்டு உக்காந்துருன்னு பாக்குறீங்களாடா? அதுதான்டா கிடையாது. நான் விவசாயிடா.